muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்குள்ள வானிலை அறிக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி தூத்துக்குடி பொதுமக்களுக்கான நிவாரண நிதி வந்து நம்ம சேனல் மூலயமாக கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த ஜிபே நம்பருக்கு பே பண்ணுங்கள். தமிழகத்திற்கான வானிலை அறிக்கை பொறுத்தவரையில் அரபிக்கடல் பகுதியில் காற்று சுழற்சியும் அதனுடன் இணைந்த கிழக்கு திசை காற்றும் தமிழகம், தென் தமிழகம் வழியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டிலும் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை வரையிலும் பதிவாகி கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவிலே கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், அடுத்து வரக்கூடிய 5 தினங்களுக்கு தமிழகத்தில் பரவலாக மழை பெய்யும், மிதமான மழை இருக்கும், சில இடங்களில் கனமழை இருக்கலாம், ஓரிரு இடங்களில் சற்று மிக கனமழை இந்த அளவில் மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக நம்ம கூறியிருந்தோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் தற்போது நல்ல மழைப்பொழிவு வந்து பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்த 5 தினங்களுக்கு இந்த மழைப்பொழிவு என்பது தமிழ்நாட்டில் தொடரும். 26ஆம் தேதிகளுக்கு பிறகு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரு நிகழ்வு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த MGO என்கின்ற ஒரு அலைவு வந்து நம்மளுடைய கடல் பகுதிக்கு வருகிறது. அது வரும்போது மீண்டும் நம்மளுக்கு வலுப்பெற்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. இதை உறுதி பண்ணப்படும், விரைவில் உறுதி பண்ணிட்டு நம்ம அறிக்கை கொடுக்கலாம். அதனால் அனைவருமே வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழக அரசாங்கத்திற்கு என்னால் முடிந்தவரை ஒரு சின்ன அறிவுரை, அதை நீங்கள் வந்து இப்போதே அதற்கான முன்னேற்பாடுகளை நீங்கள் பண்ணலாம். இப்போ வந்து தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் எதற்கும் முன்னெச்சரிக்கையாக புயல்கள் மற்றும் மழைகளுக்கு 26ஆம் தேதிகளுக்கு பிறகு வரக்கூடியதற்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது என்பதை தெளிவாக நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இதற்கான ஆயத்தமான பணிகளை நீங்கள் அந்த பேரிடர் மேலாண்மை குழுக்களுக்கு பயிற்சி அளிப்பது மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் இப்போயே ஸ்டார்ட் பண்ணலாம் என்பதை நான் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அதே மாதிரி உறுதி பண்ணலை, இன்னும் உறுதி பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் 4லிருந்து 5 தினங்கள் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்கள் நகர நகர தொடர்ந்து நம்ம சேனல்லேருந்து இனிமேல் தினசரி ஒரு 3லிருந்து 4 அறிக்கைகள், சிறப்பு அறிக்கைகள் வரப்போகிறது. அது மட்டுமல்லாது தினசரி இரவு நேரலை அறிக்கைகளையும் நானே இணைந்து உங்களுடன் பேச போகிறேன். அதனால் அனைவருமே தொடர்ச்சியாக நம்ம சேனலுடன் இணைந்திருந்து சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்றைக்கி நைட்டு வந்து சுமார் 8 மணி அளவில் உங்களிடம் நான் நேரலையாக பேச போகிறேன். அல்லது 9 மணிக்குள்ளே, 8லேருந்து 9 மணிக்குள்ளே நம்ம muthuselvam weather man YouTube channel பக்கத்தில் லைவ் இருக்கும். எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள். சேனலுடன் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக அப்டேட் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தினால தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.